என்னதான் பண்ணுறான் அந்த லாலிபப்பு? பாத்ரூம்க்கும் வீட்டுக்குமாவே சுற்றிட்டு இருக்கானா? டேய் லாலிபப்பு, எங்கடா இருக்க?
வரண்டா வரண்டா ஜெய், ஒரு நாள் ஃபுல்லாக லூஸ் மோஷன்லேயே போயிடுச்சுடா. அப்பா இப்போ தாண்டா கொஞ்சம் நின்று இருக்கு. அதான் ட்ராயரை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். முடியலடா சாமி, ஒரே நாளில் நாரி போச்சு எல்லாம்.
விட்றா விட்றா, அதான் எல்லாம் சரியாச்சுல. சரி சரி, வெளில போயிட்டு வருமாடா லாலிபப்பு, ரொம்ப போர் அடிக்குதுடா.
என்ன நக்கலா? நானே இப்போ தான் ட்ரௌசரை காய போட்டு மொட்டை குண்டியோட நின்றுட்டு இருக்கேன். இப்போ போய் வெளியில் வான்னு கூப்பிட்றேன், எப்படா நான் வர முடியும்?
ஏய் கோச்சிக்காதடா, சரி வா, வெளியில் போவேணா, இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காவது போவோம் வா. அதுக்கு ஏன் ஜட்டி இல்லாமே வாடா, எங்கள் வீடு தானே.
இவனுக்கும் ஒரு நாள் பிடுங்கிட்டு போகணும், அப்போ தான் என் கஷ்டம் என்னன்னு இவனுக்கு புரியும்.
ஆ ரெண்டு பேரும் வெளில போயிட்டானுங்க. இப்போ நம்ம வேட்டையை ஆரம்பிப்போம். நல்ல வேட்டை தான் நமக்கு. நல்ல பெரிய வீட்டில் தான் வந்து கையை வைக்க போகிறோம். ஆஹா, உள்ள என்ன இருக்குன்னு தெரியலையே. அடைச்சே கருமம், என்னடா இது, அவ்வளோதான் முடிஞ்சிச்சா? இங்கே என்னது இது, வெறும் பெட்டு மட்டும் தான் கிடக்கு. அட பாவிங்களா, எல்லாத்தையும் தொடச்சி வச்சிருக்கானுங்களேப்பா. ஒரு ஜாமான் வச்சுட்டு ஒன்றுமே இல்லையே. இது என்னது இது, துணிமணிலாம் காய போட்டிருக்கானுங்க. சரி போ, வந்ததுக்கு இதே தள்ளிட்டு போவோம். அவ்வளோதான் நம்மளால முடிஞ்சது. ஏதோ அஞ்சு பத்துக்கு விற்று தேத்திப்போம். வேற என்ன இருக்கு இந்த வீட்டில்? ஃப்ரிட்ஜ் இருக்கு, அதை தூக்க முடியாது. ஆ ரெண்டு சேர் இருக்கு, இது தேரும், போதும் போதும். ஆ இது என்னது இது, ஷூவா? நம்ம காலுக்கு சரியா இருக்குமா? அடச்சை, சின்னதாக இருக்கே, எடுத்து வச்சுப்போம். சின்ன பசங்க ஷூன்னு சொல்லி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வித்தரலாம். ஓகே தான். அடுத்து நம்ம பக்கத்து வீட்டுக்கு போய் ஏதாவது தேருமான்னு பார்ப்போம். வீணா போனவனுங்க ஒன்றுமே வச்சிடலப்பா வீட்டில். எதுக்குடா இவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்கீங்க? பக்கத்து வீட்ல ஏதாவது ஏதாவது வச்சிருப்பானுங்களா? அவனுங்களும் இது போல தொடச்சி தான் வச்சிருப்பானுங்களான்னு தெரியலையா. ஆஹா, இந்த ரெண்டு பசங்களும் இந்த வீட்டில் தான் உட்காந்துருக்கானுங்களா? அது சரி, இப்போ போனோம்னா வசமாக மாட்டிப்பானுங்க. இப்படி நைஸாக எஸ்கேப் ஆயிடுவோம். சேர் வாங்கலையா? சேரு சேரு வாங்கலையா? அம்மா தாயே கருமாரி, நீதாம்மா அந்த ஊரையும் ஊர் மக்களையும் நல்லபடியா வச்சுக்கணும். அம்மனுக்கு அலங்காரம்லாம் முடிஞ்சிட்டு இப்போ அடுத்து தங்க நகையெல்லாம் போட சொல்லி பெரியவர் கொடுத்துருக்காரு. இதை நம்ம போடுறதை விட பெரியவரை கூட்டிட்டு வந்து அவர் கையால எடுத்து கொடுத்து போட சொன்னோம்னா தான் நல்லா இருக்கும். நம்ம போய் கூட்டிட்டு வந்துருவோம். இப்போ நம்ம போனோம், கண்டிப்பா அந்த ரெண்டு பசங்களும் நம்மளை பார்த்துருவானுங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே கோயிலே உட்காந்து ஏஞ்சி போகலாம். இது என்னது இது? ஆஹா, வாழைப்பழம், சூப்பரு. அம்மா மன்னிச்சிரம்மா, கோயிலில் திருடுறான்னு. பசியா இருக்குமா, நான் என்னம்மா பண்றது? பசிக்குதாம்மா அந்த பழத்தை எடுத்துக்கிறேன், மன்னிச்சிரம்மா. தட்டோட எடுத்து வச்சுக்கலாமா? ஆஹா, தப்பு தப்பு, கோயிலில் உள்ள தட்டெல்லாம் திருடவே கூடாது. பழத்தை மட்டும் எடுத்து வச்சுப்போம். தட்டை நான் இங்கேயே வச்சுட்டேம்மா, என்னை மன்னிச்சிருமா. பழம் பசிக்காகதாம்மா எடுத்தேன். ஆ இது என்னது இது, நகையா? அடடா, எல்லாமே தங்கம், எப்படி ஜொலிக்குது. அம்மா தாயே, இதை மட்டும் நீ எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இந்த திருட்டு தொழிலே விட்டுருவோமா. ஆ ஆனால் இப்போ எடுத்துகிட்டு போகக்கூடாது. இப்போ எடுத்துகிட்டு போனோம்னா போலீஸை விட்டு கண்டிப்பாக நம்மளை பிடிச்சிருவானுங்க. இது என்ன பண்ணுவோம், இங்கேயே ஒளிச்சு வச்சுட்டு போவோம். ஒரு ஒரு வாரம் தேடிட்டோம், எதுவும் பிரச்சனை இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கலாம். ஆ சரியான இடம் இதுதான், அப்படியே மறைச்சி வச்சுட்டு போகலாம். தாயே கருமாரி, உன்னை நம்பிதாம்மா போகிறேன். நான் ஒளிச்சு வச்சிருக்கிறத யார்ட்டையும் காட்டி கொடுத்துடாதாம்மா. நான் ஒரு வாரம் கழிச்சு உன்னை வந்து பார்க்குறேம்மா.
ஐயா வாங்க ஐயா வாங்க, நீங்க வந்து உங்க கையால அந்த நகையெல்லாம் எடுத்து அம்மனுக்கு போட்டு விடுங்க. அட என்ன சாமி நீங்க, யாரு செஞ்சா என்ன, நம்ம அம்மனுக்கு தானே. சரி ஆரம்பிங்க, நான் தான் பக்கத்துல இருக்கேனே, அது போதும். இல்லையா ஆசைப்பட்டு செஞ்சிருக்கீங்க, நீங்க உங்க கையால அம்மனுக்கு போட்டு அழகு பாருங்க. அட என்னது இது, இங்க உள்ள நகைலாம் ஒண்ணு கூட காணோம். யாரு வந்தா? நான் பக்கத்துல தானே கதவு கூட சாத்தாம வந்துட்டேன்யா. என்னய்யா இது, தட்டுல உள்ள வாழைப்பழம் நகை எதுவுமே காணுயா. என்ன சாமி சொல்றீங்க? நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது, அதுக்குள்ள ஒருத்தன் வந்து சாமி நகையெல்லாம் திருடிட்டு போறான்னா அவன் கண்டிப்பா நம்ம ஊர் எல்லையை தாண்டி இருக்க முடியாது. நீங்க எதுவும் பதட்டப்படாதீங்க, நாங்க பசங்களை அனுப்பி அவங்கள புடிச்சிட்டு வர சொல்றேன். சாமி நகை எங்கேயும் போகாது, கவலைப்படாதீங்க. இல்லையா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குயா, நான் கதவை சாத்திட்டு வந்திருந்தா இது போல நடந்திருக்காதுயா. நான் பக்கத்துல தானே வரேன்னு சொல்லிட்டு அப்படியே திறந்தே வச்சுட்டு வந்துட்டேயா. இருங்க நானே போய் பசங்களெல்லாம் கூட்டிட்டு வந்துடுறேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குயா. அட என்ன சாமி நீங்க சின்ன புள்ள மாதிரி இவ்வளோ நாள் பூஜை பண்றீங்க, கருமாரியோட சக்தி உங்களுக்கு தெரியாதா? அவளோட பொருளை எடுத்துட்டு ஒருத்தன் அந்த ஊரை தாண்டி போயிட முடியுமா? ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டுபிடிச்சிடலாம். இருங்க பசங்களை கூப்பிடுவோம். சாமி பசங்களை கூட்டிக்கிட்டு அப்படியே மாணிக்கம் டைலர் இருப்பார்ல, அவரையும் கூட்டிட்டு வந்துருங்க. அம்மா தாயே, நீதாம்மா எந்த தப்பு நடக்காம பாத்துக்கணும். இந்த ஊர் மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு உன்னை அழகுபடுத்தி பார்க்கணும்னு செஞ்சதுமா. என்னங்க என்ன பூசாரி ஏதோ சொல்றாரு, ஏதோ சாமி நகைலாம் திருட்டு போச்சாமே, அவ்வளோ தைரியம் யாருங்க நம்ம ஊர்ல வந்து திருடிட்டு போற அளவுக்கு? அதான் மாணிக்கம் எனக்கும் புரியல, வந்தவன் நகை திருடுறதுக்காக வந்தவன் போல தெரியல. கோயிலுக்கு வந்தவன் நகையை பார்த்தவொடனே திருடி இருக்கான். அங்க பாரு, பூஜைக்கு வச்சிருந்த பொருளையும் திருடிட்டு போயிருக்கானா பாரு.
நீங்கெல்லாம் இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா அவன் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் ஏறி ஊருக்கே போயிடுவான். சட்டு புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க, என்ன பண்ணணும் அந்த திருட்டு பையில சொல்லுங்க ஐயா. அஜய் அங்க பாடுறா, கோயில் எல்லாரும் கும்பலா நின்று ஏதோ பேசிட்டு இருக்காங்கடா. ஹரிஷ் கிஷோர் எல்லாரும் வேற நிக்கிறானுங்க. என்ன நடந்துட்டு இருக்க? வாடா நம்மளும் போவோம், என்னன்னு பார்த்துட்டு வருவோம். வா நான் வீட்டுக்கு போய் சட்டி போட்டு வந்துடுறேன், சீக்கிரம் வாடா. டேய் அஜய் என்னடா அது, இங்கே கிடந்த துணியெல்லாம் ஒன்றுத்தையும் காணோம், யாராவது எடுத்து உள்ளே வச்சிருப்பாங்களோ? என்னது இங்கேயும் காணோம், எங்கே தான் வச்சாங்க? என்ன நடக்குது இந்த வீட்டில்? ஒன்றுமே புரிய மாட்டேது போ. அடாடா என்னது இது, ஒரு இடத்துலையும் காணோம், எங்கடா போச்சு அஜய்? என் ட்ராயர் வேற காய போட்டிருந்தானே, இப்போ நான் என்ன பண்ணுறது, எப்படி அவ சுத்த முடியும்?
லாலிபப்பு எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கு. லாலிபப்பு துணியை காணும் ரைட்டு, ஆனால் இந்த சேரெல்லாம் அங்கே கிடந்துச்சு, அது எங்கடா?
அஜய் எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குடா, எவனோ திருட்டு போய் தான் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். டேய் அஜய் ஞாபகம் இருக்கா, நம்ம அங்கே உட்காந்துருக்கிறப்போ ஒருத்தன் சேர் வாங்கலையோ சேரு சேருனால அவன் எங்கள் வீட்டு சேர் தாண்டா எடுத்துகிட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன். வாடா அந்த பெரியவர்கிட்ட போய் சொல்லுவோம். ஹரிஷு அங்கே பாடுறா, இவனுங்க ரெண்டு பேரும் வந்திருக்கானுங்க. இருறா என்னன்னு போய் கேட்டு வந்துடுறேன். ஏண்டா லாலிபப்பே கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? கோயிலுக்கு வரப்ப சட்டி கூட போடாம வருவேன், போடா வீட்டுக்கு போய் சட்டி போட்டு வா. ஆளை பாரு அப்படியே அவுத்து போட்டு வந்துட்டேன். சட்டி இருந்தால் நான் ஏன்டா அப்படி மொட்டை குண்டியோட வந்து நிற்க போகிறேன்? ஆளை பாரு நந்தி போல குறுக்க வந்து நின்றுக்கிட்டு. உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? நான் பெரியவட்ட பார்த்து சொல்லிக்கிறேன், எங்கள் வீட்டில் உள்ளதெல்லாம் எவ்வளோ திருட்டு புட்டான், நானே வருத்தமாக வந்து நின்றுட்டு இருக்கேன், உனக்கு என்ன கேள்வி வேறையா? ஐயா எங்கள் வீட்டில் காஞ்சிருந்த துணி அப்புறம் சேரு என் ஷூ எல்லாத்தையும் ஒருத்தர் திருடிட்டு போயிட்டாயா. அங்கே பாருங்க ஐயா, நான் போடுறதுக்கு சட்டி கூட இல்லை, காய போட்டிருந்தேன், அதையும் சேர்த்து அள்ளிட்டு போயிருக்காயா யாரோ ஒரு திருட.
என்னப்பா சொல்ற, காஞ்சிட்டு இருந்த துணி சேரு ஷூ எல்லாத்தையும் திருடிட்டானா? மாணிக்கம் இதுல ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்கிறாப்புல தெரியல.
அந்த திருடன் தான் இங்கே கோயிலுக்கு வந்து நகையை பூஜைக்கு வச்சிருந்த ஜாமெல்லாம் திருடி இருப்பான்னு நான் நினைக்கிறேன். சரி சரி வாங்க, நாலு மூலைக்கும் போய் தேடுவோம். அந்த திருட்டு பையன் அந்த ஊரை விட்டு தாண்டறதுக்குள்ள அவன் யார் என்னென்ன பிடிச்சி இழுத்துட்டு வந்து அம்மனுக்கு முன்னாடி வச்சு ஒரு தண்டனையை கொடுத்துட வேண்டியதுதான்.